திண்டுக்கல் மாவட்டம் மேட்டுப்பட்டி பாஸ்கா மேடை அருகே கிறிஸ்தவ வன்னியர்களுக்கு பிசியில் இருந்து எம்பிசி இட ஒதுக்கீடு கேட்டு நடைபெற்ற மாபெரும் மாநாடு.
பிசி, எம்பிசி, டிஎன்பிசி பணிக்குழுவினுடைய செயலாளர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அருட்தந்தை அருள் ருபேஷ் அவர்கள் வன்னிய சொந்தங்களை வரவேற்க வருகிறார்.
போராடாத, போராட தெரியாத எந்த ஒரு இனமும் இந்த பூமியில் வாழ்ந்ததாக வரலாறு இல்லை. அறிவியலின் இந்த ஆழமான தத்துவத்தை உணர்ந்து இன்றைய போராட்ட களத்தில் எங்களோடு கைகோர்த்து நின்று கொண்டிருக்கிற, மேடையில் அமர்ந்திருக்கிற ஆன்றோர்களே, சான்றோர்களே, நம் கிறிஸ்தவ வன்னிய இனமான சொந்தங்களே, தமிழக திரு அவை வரலாற்றில் இன்று ஒரு பொன்னாள். தமிழகமே இன்று நம் திண்டுக்கல் மண்ணை தலைநிமிர்ந்து பார்த்துக் கொண்டிருக்கும் நன்னாள். நம் தல திரு அவை களத்தில் இறங்கி கடுமையாக பணியாற்றி ஒரு புதிய வரலாற்றை எழுதி கொண்டிருக்கிற ஒரு சிறப்பான நாள். இன்று திண்டுக்கல் மண் பெருமை கொள்கிறது. திண்டுக்கல் தல திரு அவை மட்டற்ற மகிழ்ச்சியும் மன நிறைவும் பெருமையும் அடைகின்றது. காரணம், ஓராண்டு ஈராண்டு அல்ல தோழமை உறவுகளே, கடந்த 35 ஆண்டுகளுக்கு மேலாக நாம் நம் கிறிஸ்தவ வன்னியர்களை எம்பிசி பட்டியலில் சேர்க்க கோரி போராடி கொண்டிருக்கிறோம். கல்வியில், மருத்துவத்தில், வேலைவாய்ப்பில், சமூக முன்னேற்றத்தில் நம் கிறிஸ்தவ வன்னிய இனம் மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. நம் இந்திய தேசத்தின் அரசியல் சாசனம் ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கு வழங்கியுள்ள விரும்பிய மதத்தை பின்பற்றிக் கொள்ளும் உரிமையை மறந்தும் மறுத்தும் நாம் கிறிஸ்தவ வன்னியர்களை எம்பிசி பட்டியலில் சேர்க்காமல் தவிர்த்து நம் இனத்தின் முன்னேற்றத்தை தடுத்து நம் இனத்தின் எதிர்காலத்தை புதைகுழியில் தள்ளி அழித்து ஒழிக்க முடிவு செய்துவிட்டார்கள். இனியும் அமைதி காப்பது நம் இனத்திற்கு நாம் செய்யும் துரோகம் என்பதை உணர்ந்துதான் இன்றைக்கு இந்த எழுச்சி மிகு மாநாட்டை நாம் இப்போது நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த மாபெரும் மாநில மாநாட்டிற்கு தலைமை பொறுப்பேற்று நம்மையெல்லாம் சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கிற தமிழக ஆயர் பேரவையின் பிசி, எம்பிசி, டிஎன்சி பணிக்குழுவின் தலைவரும் நமது திண்டுக்கல் மறை மாவட்டத்தின் ஆயரும் நமது மண்ணின் மைந்தருமான நமது இன போராளி மேதகு பி தாமஸ் பால்சாமி ஆண்டகை அவர்களை உங்கள் அனைவர் பெயரால் பலத்த கரவொலி எழுப்பி அன்போடு வரவேற்போம். மேலும் மேடையில் இருக்கிற நமது மறை மாவட்ட அனைத்து அருள் தந்தையர்களையும், மறை மாவட்ட முதன்மை குரு அவர்களையும், மறை மாவட்ட செயலக முதல்வர் தந்தை அவர்களையும், மற்ற மறைவட்ட அருள் தந்தையர்களையும் கரவொலி எழுப்பி அன்போடு வரவேற்போம். பிற மறை மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கிற பிசி, எம்பிசி, டிஎன்சி பணிக்குழுவினுடைய செயலர் தந்தை அனைத்து அருள் தந்தையர்களையும் அன்போடு வரவேற்கிறோம். சிறப்பாக வன்னிய சங்கங்கள், இயக்கங்கள், அமைப்புகள், அதில் உள்ள உறுப்பினர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி அன்போடு வரவேற்கிறோம். இந்த மாநாட்டிற்கு இவ்வளவு பேர் வந்திருக்கிறீர்கள் என்றால் ஒவ்வொரு ஊரினுடைய பெரிய தனக்காரர்கள், நல்ல உள்ளங்கள், இயக்கங்கள், பக்த சபைகள், மரியாயின் சேனையினர், எனவே ஒவ்வொருவருக்கும், எல்லா ஊர் பெரிய தனக்காரர்களுக்கும், வந்திருக்கிற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் கடவுள் எழுப்பி நன்றியை வரவேற்பை தெரிவித்துக் கொள்வோம். சிறப்பாக.